ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டோஃபு பீஸ் வச்சு சூப்பரான கிரேவி பார்ப்போம். ஒரு கடாயில் கொஞ்சமாக பன்னீர் பட்டர் சேர்த்துருக்கேன் நான். அதோட கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் நான் வந்து இன்றைக்கி கிரேவி நிறையா செய்ய போகிறதுனால நான் நல்லா பெரிய வெங்காயமாக நாலு வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா நம்ம வதக்கி தான் செய்ய போகிறோம். ஸோ பெரிய வெங்காயம் வந்து நாலு எடுத்திருக்கேன் நான். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு முழு பூண்டு சேர்த்துருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன் நான். ரெண்டு தக்காளி வந்து தே நான் வந்து பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா நம்ம வதக்க தான் போகிறோம். ஸோ அதனால் நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பதினஞ்சு முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துப்போம். நல்லா த நல்லா வதங்கட்டும், தக்காளியெலாம் நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளியெலாம் நல்லா வதங்கிடுச்சு, தோலும் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த டைம் வந்து நம்ம ஆஃப் பண்ணி இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் ஆற வச்சு தான் அரைக்க போகிறேன், சூடாக இருக்குது. ஸோ நான் வந்து மிக்ஸி ஜாருக்கு இப்போ மாற்றிட்டேன். மாற்றிட்டு அதை வந்து கடாயை வந்து அதே கடாயில் வந்துட்டு நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நான் வந்து நான் ரெண்டு பாக்கெட் வந்து டோஃபு சேர்த்துருக்கேன். ரெண்டு பாக்கெட் டோஃபு வந்து நல்லா க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ ஆயிலில் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஃப்ரை பண்ணி எல்லா சைடும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், இப்போ டோஃபு வந்து கொஞ்சம் வந்து நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. நிறம் மாறினதும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பாருங்களேன், இந்த அளவு தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ணல, லைட்டாக ப்ரௌன் ஆனதும் நான் எடுத்துட்டேன். இப்போ அதை டோஃபு எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நான் வந்து தாளிக்கிறதுக்கு என்ன சேர்த்துருக்கேன்னா ஒரே ஒரு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலையை வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன். ஸோ ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை எடுத்துகிட்டு கால் ஸ்பூன் சோம்புத்தூள், இதுதான் வந்து நம்ம தாளிச்சிருக்கோம். அது தாளித்ததுக்கப்புறம் நான் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் கிட்ட கா மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் இப்போவே சேர்த்துட்டிங்கன்னா கலர் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும் நமக்கு. காரம் வந்து உங்களுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. என் மிளகா வந்து நான் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து நம்ம பச்சை பட்டாணி சேர்க்க போகிறோம். நான் வந்து இப்போ வந்து பட்டாணி சீசனுங்கிறதுனால பச்சை பட்டாணி வாங்கி உரித்து வச்சுருக்கேன்.
அது வேகணும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து எடுத்து ப சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு பட்டாணி வேகிற அளவுக்கு ச வெந்து திக்காகணும். இப்போ பாருங்களேன், பட்டாணி நல்லா வெந்து கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. இப்போ டோஃபுவை சேர்த்துப்போம். டோஃபுவை சேர்த்துட்டு நான் ஒரு கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடிக்கிட்ட Kasturi Methi சேர்த்துருக்கேன். அதை க்ரஷ் பண்ணி அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.